எதிரிகள் நம்மளை பழிவாங்கிறதுக்கு ஏவல் பில்லி சூனியம் பண்ணுவாங்க. மரணத்திலேருந்து காக்கக்கூடிய ஒரு ஜீவராசி எதிரானா கோழி, ஆடு, மாடு. நமக்கு எதிரிகள் செஞ்சிருக்கக்கூடியதை கழிப்பதற்கு, அடுத்தடுத்த மரணங்களை தடுப்பதற்கு கோழியை வந்து தலையை சுற்றி விடுவாங்க நிறைய அம்மன் கோவில்களில். இந்த கொஞ்ச நாள்லேயே அந்த கோயில் வந்து அந்த கோழி வந்து சிக்காகி இறந்து போயிடும், உடம்பு சரியில்லாமல். இது எதிரிகள் நமக்கு பண்ணக்கூடியது. எதிரிகள் வீரியமாக பண்ணுவாங்கன்னா அமாவாசை அன்னைக்கு யாராவது ஒருத்தர் இறப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு ஒரு சில மக்கள் பிறப்பாங்க. இறக்கிறது தான் வந்து கண்கூடாக பார்க்கப்படுகிறது. ஒருத்தர் அமாவாசையில் இறந்தாங்கன்னா தயவு செய்து போயிட்டு ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் போய் கட்டு போட்டுங்க. கட்டு போடுறதுக்கு என்ன பண்ணணும்னா, சேவல் அங்கேயே இருக்கும். சேவல் கோழியை நேர்ந்துக்கிட்டு சுற்றி விடுவாங்க. அப்படியேப்பட்ட கோயிலை போய் பண்ணிக்கோங்க. மரணம் நடந்தாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.